Welcome to ʀᴀᴊɪ-ɪ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. Tiffin, meals அந்த மாதிரி எல்லா வகையான சாப்பாட்டுக்குமே ஏற்ற ஒரு ஊறுகாய் ரெசிபினா அது வந்து தக்காளி ஊறுகாய் தாங்க. இது வந்து ட்ராவலிங்க்கு வந்து ரொம்ப சூட் ஆகும். ஏன்னா இது ஒரு வாரம் வரைக்கும் கூட நம்ம வெளியிலே வச்சுக்கலாம், சீக்கிரத்தில் கெட்டு போகாது. அந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தக்காளி ஊறுகாய் செய்கிறதுக்கு நான் ஒரு ரெண்டு கிலோ தக்காளி எடுத்திருக்கேங்க. இதை சுத்தமாக தண்ணி ஊற்றி கழுவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு தக்காளியை வேக வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருங்க போதும். போட்டு மீதி இந்த ரெண்டு கிலோ தக்காளியும் அதிலே போடுங்க. தண்ணி ஃபுல்லாக இருக்க வேண்டாங்க, அந்த ஒரு டம்ளர் தண்ணியே போதும். ஏன்னா தண்ணி கொதிக்கும்போது மேலே இருக்க தக்காளியும் வெந்துடும். ஏன்னா தண்ணியில் ரொம்பவும் போட்டு வேக வச்சு நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ பாருங்கள், கொதித்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை தனியாக வடித்து எடுத்துடலாங்க. இப்போ இந்த மேலே தோலெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கலண்டு வரும். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த தண்ணி வேக வச்ச தண்ணியை புளி கரைக்க யூஸ் பண்ணிக்கலாங்க நம்ம. இப்போது ஒரு பெரிய தக்காளி சைஸ்க்கு புளி எடுத்துக்கோங்க. இதை இந்த சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். புளி வந்து சுடுதண்ணியில் செய்யும்போது நல்லா திக்காக வருங்க. அதோட புளி தொக்கு வந்து நல்லா திக்காக வரும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் ஊறுகாய்க்கு வந்து சுடுதண்ணி யூஸ் பண்ணுறது நல்லது. இப்போ ரெண்டு கிலோ தக்காளிக்கு ரெண்டு ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் வெந்தயம். நல்ல படபடன்னு பொரியட்டுங்க. இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு பக்கம் ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம நுணுக்கிக்கலாம். அதுக்குள்ளே இப்போ நம்ம தக்காளி வடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதோட மேல் தோலெல்லாம் எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்துடலாம். தோலெல்லாம் எடுத்துகிட்டு பழத்தெல்லாம் தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி தோல் ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா, ஊறுகாய் செய்யும்போது நம்ம தோலோடு போடும்போது அந்த தோல் பார்த்திங்கன்னா சுருண்டு சுருண்டு அந்த தொக்கில் இருக்கும். நமக்கு சாப்பிடும்போது வாயில் வந்து மாட்டும், அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அதை அப்படியே முழுங்குவாங்க. இந்த மாதிரி செய்யும்போது அந்த மாதிரி இருக்காது. நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ அந்த பார்த்திங்களா மேல் தோலெல்லாம் அது நல்லா புழிஞ்சு விடுங்க. அதில் இருக்க உள்ளே இருக்க ஜூஸ் எல்லாமே நமக்கு தனியாக எக்ஸ்ட்ராக்ட் ஆகி வரும். அதையும் வந்து நம்ம அந்த தக்காளியோடையே ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியை வந்து நல்ல ஒரு மத்தோ இல்லை உங்கள்கிட்ட பீட்டர் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை வச்சு கூட கடைஞ்சி விடுங்க. மிக்சியில் அடிக்காதீங்க. மிக்சியில் அடித்தா ரொம்ப நைஸ் ஆகிடும், அது நல்லா இருக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் கரண்டி வச்சோ இந்த மாதிரி நல்லா குழச்சி விடுங்க. இப்போ புளியும் கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பாருங்களேன், புளி கரைக்கும் போதே நல்லா திக்காக வருது. இது வந்து சுடுதண்ணி ஊற்றுறதுனால தான் அந்த மாதிரி வரும்.
இப்போ புளியை கரைச்சி வச்சுட்டோம். தக்காளியும் ரெடியாக இருக்குது. இப்போ வெந்தயம் கடுகு பொரிஞ்சதை உரலில் போட்டு நுணுக்கிக்கலாம். இது நான் உரலில் ஆட்டுறேங்க, நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து நுணுக்கிக்கோங்க. நல்லா ஒரு முக்கால் அளவு நல்லா நம்ம நு அப்படியே நுணுக்குனதுக்கப்புறம் இதோட ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூளையும் சேர்த்து நான் ஒன்றா நுணுக்கிக்கிறேன். அதையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா நைஸாக நுணுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நுணுக்குனதை ஒரு கிணத்துல எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், இது இந்த மாதிரி நம்ம உரலில் ஆட்டி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது கடாயில் இரநூறு எம்எல் நல்லெண்ணெய் சேர்க்குறேங்க. ஊறுகாய்க்கு எப்பயுமே நல்லெண்ணெய் சேர்த்து செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும், சீக்கிரம் கெட்டு போகாது. இப்போ கடுகு ஒரு டீஸ்பூன், காஞ்ச மிளகா ஒரு அஞ்சாறு சேர்த்துட்டு இந்த தக்காளியை பொறுமையாக ஊற்றுங்க. இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதும் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கடுகும் மிளகாவும் சேர்த்துட்டு தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் நிறைய மஞ்சத்தூள், மூணு டீஸ்பூன் மிளகாத்தூள். இது நான் ரெண்டு கிலோ தக்காளி அளவுக்குங்க. இப்போ மூணு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். நான் கொஞ்சம் காரம் கூட சேர்ப்பேன். உப்பு தேவைக்கு ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் நிறையா உப்பு சேர்த்துருக்கேங்க நான். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலக்கி விடுங்க. இது கொஞ்சம் நம்ம கொதிக்க ஆரம்பிக்கும் போது நான் தெறிக்க ஆரம்பிக்குங்க. ஸோ ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மீடியம்லேயே வச்சு மெதுவாக கிளறி கொடுங்க. கையில் தெறிக்காமல் பார்த்துக்கங்க. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு தக்காளிகள் இருந்தால் கொஞ்சம் அப்படியே கரண்டிலேயே நசுக்கி விட்டிங்கன்னா அது வந்து கரைஞ்சி வந்துடும். இப்போ அந்த புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து ஒன்றா கலந்து விடுங்க. இப்போ நம்ம நுணுக்குன கடுகு, வெந்தயம், பெருங்காயப்பொடி பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவு வரணும். நான் நுணுக்குன அளவு கரெக்டாக இருந்துச்சுங்க. இது எல்லாத்தையுமே அப்படியே சேர்த்துடலாம். அதையும் ஒன்றா சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஃபஸ்ட்டு மட்டும் கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கும் போது லேசாக பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிக்காதுங்க. ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுருங்க. அந்த நல்லா ஃபுல்லாக நல்லா தொக்காயி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் நம்ம கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இது எல்லா டிஃபன் ஐட்டத்துக்கும், தோசை, சாப்பாடு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரெட்டுக்கு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ராவலிங்க்கு ரொம்ப ஏற்ற சைட் டிஷ் இது. இந்த மாதிரி பொறுமையாக கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் நேரம் எடுக்குங்க. எப்படியும் ஒரு இந்த ஊறுகாய் செய்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரமாவது ஆகும்.
இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வரும்போது ஸ்டவ்வை சிம்மில் வச்சு அப்படியே விட்டுடுங்க. அதுவே தன்னால் ஃபுல்லாக எல்லாம் பபிள்ஸ் வந்து அடங்கி எல்லாமே அடங்கி இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா அப்படியே மேலே வரும். அந்த கக்கி ஃபுல்லாக நம்ம ஊற்றின எண்ணெய் ஃபுல்லாக வரும். ஊறுகாய் செய்யும்போது ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் ஊற்றுறோம் பார்த்திங்களா, அதோடயே விட்டுறணும். திருப்பி மேலே மேலே எண்ணெய் சேர்த்தா அது சீக்கிரம் கெட்டு போயிடுங்க, தாங்காது. அதனால் நம்ம எவ்வளோ ஊறுகாய் செய்கிறோமோ அதுக்கேற்ற எண்ணெயை நம்ம முதல்லே சேர்த்துக்கிறதாங்க நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பாருங்கள், அந்த எண்ணெய் வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விடுங்க. ஆறின பிறகு பாட்டிலை ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ இப்படி எடுத்தோம்னா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இதுதான் ஊறுகாய்க்கு கரெக்டான பதம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா ஆறின பிறகு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. வெளியிலே வச்சுக்கலாங்க. பத்து நாள் வரைக்கும் கூட வெளியிலே வச்சுக்கலாம், கெட்டு போகாது. அதுக்கு மேலே இருக்குமான்னு தெரியல தக்காளி ஊறுகாய். சப்போஸ் உங்களுக்கு அப்படி இருந்தால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் தக்காளி ஊறுகாவை. வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.